இன்றைய ராசிபலன் 2026ஆம் வருடம் ஜனவரி மாதம் 12ஆம் தேதி, விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 28ஆம் நாள், திங்கள் கிழமை. யாரை வழிபடலாம்? பெருமாளை வழிபட சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். மேஷ ராசி நேயர்களே, வெளியூர் பயண வாய்ப்புகள் கைகூடும். கடன் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். ரிஷப ராசி நேயர்களே, பணிபுரியும் இடத்தில் நெருக்கடியான பிரச்சனைகளுக்கு சாதகமான சூழல் ஏற்படும். நண்பர்களிடம் விட்டுக் கொடுத்துச் செல்வது அமைதி தரும். திடீர் செய்திகளால் அலைச்சல்கள் ஏற்படலாம். மிதுன ராசி நேயர்களே, எதிர்பாராத பயணங்கள் மூலம் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அலுவல் பணிகளின் சுமை குறையும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் அனுகூலமான சூழல் ஏற்படுவதுடன் உதவிகள் கிடைக்கும். கடக ராசி நேயர்களே, துணைவர் வழியில் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். வீடு மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் உருவாகும். பொருளாதார விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுப்பதுடன் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிம்ம ராசி நேயர்களே, மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உடன் பிறந்தவர்கள் வழியில் அனுசரித்துச் செல்லவும். திட்டமிட்ட சில பணிகள் நிறைவேறுவதில் சற்று தாமதம் உண்டாகலாம். கன்னிராசி நேயர்களே, பெருந்தன்மையான செயல்பாடுகள் மூலம் உங்களின் மதிப்பு அதிகரிக்கும். புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். தாய் வழி உறவுகளால் ஆதாயம் ஏற்படுவதுடன் உடல் ஆரோக்கியம் மேம்படும். துலாம் ராசி நேயர்களே, செயல்பாடுகளில் வேகத்தை விட விவேகத்தை கையாள்வது வெற்றியை தரும். பணிபுரியும் இடத்தில் தோன்றி மறையும் சங்கடங்களை பொறுமையுடன் கையாளவும். விருச்சிக ராசி நேயர்களே, உலக வாழ்க்கை பற்றிய புரிதல்கள் மேம்படும். வாக்குறுதிகள் அளிப்பதை முற்றிலும் தவிர்க்கவும். வேள்விப் பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். தனுசு ராசி நேயர்களே, பழைய பிரச்சனைகள் குறைந்து சேமிப்புகள் அதிகரிக்கும். சமூகப் பணிகளில் ஆர்வம் உண்டாகும். உடலை வருத்திய இன்னல்கள் குறையும். மகர ராசி நேயர்களே, கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உலக வாழ்க்கை பற்றிய புதுவிதமான கண்ணோட்டம் உண்டாகும். எண்ணங்களிலிருந்து வந்த சோர்வுகள் நீங்கி பொறுப்புகள் மேம்படும். கும்ப ராசி நேயர்களே, வெளிநாடு தொடர்பான பயணங்கள் சாதகமாக அமையும். உணவு விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்தவும். வீடு மற்றும் வாகனங்களை சீர் செய்யும் பணிகளில் ஈடுபடுவீர்கள். மீன ராசி நேயர்களே, உத்தியோகத்தில் உங்களின் நிர்வாகத் திறமை வெளிப்படும். சகோதரர்கள் வழியில் ஆதரவான சூழ்நிலைகள் அமையும். பெரியோர்களின் சந்திப்பு மனதிற்கு ஆறுதல் தரும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.